இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, தொழிலில் தோல்வியடைந்து கடன் பிரச்சனையில் மூழ்கி இருக்கின்றீர்களா? அல்லது குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைமையில் சண்டை சச்சரவோடு அனைத்தையும் இழந்த நிலையில் இருக்கின்றீர்களா? அல்லது பணி செய்கின்ற இடத்தில் அனைவராலும் ஒதுக்கப்பட்டு உங்களுக்கான அந்த மரியாதையை இழந்த நிலையில் இருக்கின்றீர்களா? ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து இந்த அருமையான வார்த்தையை சொல்கின்றார். எஸ்ஐயா இறைவாக்கினர் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன். ஆம், இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இதோ தொழில் தொழிலில் தோல்வி அடைந்து கடனுக்கு மேல் கடனாகி அனைத்தும் இழந்த இழந்த நிலையில் என்ன செய்வது ஏது செய்வது என்ற நிலையில் இருக்கின்ற உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளில் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். இதோ இருளில் ம மறைத்து வைத்த அந்த கருவூலங்களை நான் உனக்கு கொடுப்பேன், அதே போல மறைவிடங்களில் ஒளித்து வைத்திருந்த அந்த புதையல்களையும் நான் உனக்கு சொந்தமாக்குவேன் என்று சொல்கின்றார். ஆம், இறைவன் அவருடைய வார்த்தையை செய்து காட்டுகின்ற இறைவன். அவருடைய வார்த்தை வீண் போகாத ஒரு வார்த்தை. அவர் நம்பிக்கையுள்ள இறைவன், உண்மையுள்ள இறைவன். இது அந்த நாளிலே இந்த வார்த்தையை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் உங்களுக்கு சொந்தமாக்குகிறார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரின் பாதத்தில் நாம் ஜெபிப்போம். அதேபோல குடும்பத்தில் அமைதி இழந்த நிலையில், இதோ கணவன் மனைவி அல்லது பெற்றோர்களுக்கிடையே உள்ள பிரச்சனையில் அனைத்தும் இழந்துவிட்ட நிலையில் ஒரு இருளில் வாழ்கின்ற நிலையில் இருக்கின்ற உங்களுக்கும் ஆண்டவர் அருமையான ஒரு குடும்ப வாழ்வை இந்த நாளிலே உரிமையாக்குகின்றார். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபிப்போம். ஜெபிப்போமா? எங்கள் நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, இந்த நாளில் இந்த அருமையான வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தை, எங்கள் வாழ்வில் நாங்கள் என்ன செய்வது ஏது செய்வது என்று இந்த வழி தெரியாமல் திக்கி திணறி கொண்டிருந்த இந்த நேரத்திலே இந்த அருமையான வார்த்தையை நீர் கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தை, இந்த வார்த்தையினால் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே எங்களுடைய வாழ்வில் நாங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வழிதாரும். இதோ இருளில் மறைத்து வைத்திருந்த அந்த புதையலையும் கருவூலங்களையும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னீரே. இந்த வார்த்தை இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்வில் எனக்கு சொந்தமாகட்டும். ஆமேன்.